இஸ்லாமிய மக்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திசை திருப்புகிற இந்தி கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸ் திமுகவினர் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளாக செயல்படக்கூடியவர்களையும் சில ஜமாத்து தலைவர்களையும் தூண்டிவிட்டு எப்படி முத்தலாக் தடை சட்டத்தை எதிர்த்தார்களோ, ஆர்டிக்கல் த்ரீ செவன்டியை எதிர்த்தார்களோ, பொது சிவில் சட்டம் வரப்போகிறது என்று சொன்னவுடனே எதிர்க்கிறார்களோ, அதே போன்று இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவையும் எதிர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு களமிறங்கியிருக்கிறார்கள். தமிழகம் முழுக்க எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, தமுமுக உள்ளிட்டவர்கள் எல்லாம் இஸ்லாமிய மக்களை தவறாக திசை திருப்புவதும், அந்த கூட்டங்களில் காங்கிரஸ் திமுகவினுடைய அமைச்சர்கள், அதே போன்று அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு அதை ஆதரிப்பது என்பதும் வெட்கக்கேடானது. ஏனென்றால் இந்த சட்டம் இரண்டு செய்திகளை சொல்லுகிறது. ஒன்று, இழந்த இஸ்லாமியர்களுடைய நிலங்களை மீட்டு அந்த சமூகத்தின் கல்வி பொருளாதார முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துவதற்கு ஏற்புடையதாக வழிகோலுகிறது. இரண்டாவதாக, வக்ஃபு சொத்து என்ற பெயரில் நிறைய இந்துக்களுடைய சொத்துக்களை ஆக்கிரமிக்கப்பட்டு இன்றைக்கு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய பெரிய காரணியாக திகழ்வதால் உண்மையாகவே அந்த சொத்து இந்துக்களுக்குடையதா அல்லது அது வக்ஃபு சொத்து தானா என்பதை மாவட்ட ஆட்சியரின் தலைமையில் கண்டறியப்பட்டு அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு சொத்து ஒப்படைக்கப்படும் பொழுது அந்த சொத்து சரியான முறையில் பயன்படுத்தப்படும். இந்த தேசம் நல்லிணக்கத்தின் அடிப்படையில் செல்லும். அப்ப பெரும்பான்மை இந்து மக்கள் வாழுகிற இந்த தேசத்தில் சிறுபான்மை சமூகத்தை இந்த வக்ஃபு என்ற பெயரால் கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பதிமூனில் காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த அமெண்ட்மெண்ட் எத்தேச்சை அதிகாரத்தை கொடுத்தது. வக்ஃபு ட்ரிபியூனல் என்று சொல்லி நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாமல் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் மட்டும் இருக்கக்கூடிய அந்த தீர்ப்பாயத்தில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டு அங்கு செல்வார்களே ஆனால் அவர்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும் என்கிற ஒரு புரிதலை கூட காங்கிரஸ் அடையாமல் வெறும் வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களை தாஜா செய்வதற்காக செய்த அந்த அநியாயத்தை திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நேர்மையான இந்த நல்லாட்சியில் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நியாயம் செலுத்த வேண்டும் என்கிற மத்திய அரசின் நேர்கொண்ட பார்வையில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதா ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்களாக இருந்தால் அதை சம்பந்தப்பட்டவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். உண்மையான அந்த சொத்து இஸ்லாமியர்களுக்குரியதாக இருந்தால் அது யாரிடத்தில் ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் அதை மத்திய அரசு மீட்டெடுத்து இஸ்லாமியர்களுடைய முன்னேற்றத்திற்கு கொடுக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தவிருக்கிறது. ஆனால் இதை தவறாக தமிழகத்தில் பிரச்சாரம் செய்வதும் அதை திமுக உத்வேகப்படுத்துவதையும் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிப்பதோடு, கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு annamalai அவர்கள், கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் பாலகணபதி அவர்களுடைய தலைமையில் இந்த குழுவை அமைத்து தமிழகம் முழுக்க இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல இந்து சொந்தங்களும் உண்மையை அறிய வேண்டும். இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்காக கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எப்படி இவர்கள் திரித்து சொல்லுகிறார்கள், தவறாக எப்படி மக்களிடத்தில் கொண்டு போகிறார்கள் என்பதை பிரச்சாரமாக, பொதுக்கூட்டங்களாக, கையேடுகளாக, கருத்தரங்கங்களாக பல இடங்களில் கொண்டு சென்று மிகப்பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த குழுவுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். எங்களுடைய முதலாவது கூட்டம் இன்றைக்கு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக கூடிய விரைவில் மீண்டும் ஊடகங்களை சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கையும், அதே போன்று இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் என்ற திருத்த சட்ட மசோதாவில் என்னவெல்லாம் இவர்கள் பொய்யாக பேசுகிறார்களோ அதற்கு பதிலடி கொடுப்பதற்கான விஷயங்களை முன்னெடுக்கிறோம். கூடிய விரைவில் மீண்டும் எங்களுடைய செயல்பாடுகளை ஊடகத்தோடு நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். இஸ்லாமிய மக்களுக்கும் இந்து சொந்தங்களுக்கும் நாங்கள் சொல்வதெல்லாம், இந்த தேசம் சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்கிற பாரத பிரதமரை முன்னிறுத்தி செயல்படுகிறது. அதனால் நாங்கள் எல்லோருக்கும் நீதி செலுத்துவோம். ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு, குறிப்பிட்ட சாதிக்கு, குறிப்பிட்ட இனத்திற்கு தாஜா செய்யக்கூடிய அரசியல் நிச்சயமாக நடக்காது. அனைவருக்குமான நீதி கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா இருக்கும். இதை அனைத்து மக்களுக்கும் நாங்கள் கொண்டு செல்வோம் என்ற உறுதியை ஊடகங்கள் மூலம் நாங்கள் அளிக்கிறோம்.